பணியாற்றியிருக்கிறார்கள்.
நீரிழிவு நோய் சம்பந்தமாக கட்டணமில்லா தொலைபேசி சேவையை தொடங்கி ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் நிறைவுற்று இருபத்தி ஐந்தாயிரம் பேரிடத்திலிருந்து அழைப்புகள் வரப்பெற்று மிகப்பெரிய அளவிலான மருத்துவ சேவை என்கின்ற வகையில் சிறப்புக்குரிய இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற டாக்டர் அரவிந்த் அவர்களே, மதிப்புக்குரிய ஐயப்பன் அவர்களே, இந்த சிறப்பான சேவையை முன்னெடுத்து ஆயிரத்தி ஐநூறு நாட்களும் ஏறத்தாழ நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக இதை தொடர்ந்து கண்காணித்து சிறப்புற வழிநடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் பரதன் பரணிதரன் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய மகேஷ் அவர்களே, டாக்டர் மகேஷ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் திங்கள் இருபத்தி ஓராம் தேதி ஒரு ஹெல்ப்லைன் தொடங்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் அதை தொடர்ந்து கண்காணித்து வரப்பெற்ற எல்லா அழைப்புகளுக்கும் பதிலளித்து வரப்பெற்ற எல்லா அழைப்புகளுக்கும் சரியான தீர்வையும் சொல்லி ஒரு சேவை ஆற்றுவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. எந்த விதமான லாப நோக்கமும் இல்லாமல் செய்யப்படுகிற இந்த அதி அற்புதமான செய்கை என்பது உண்மையில் மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. பொதுவாகவே இந்த இருபத்தி ஐந்தாயிரம் பேரிடத்திலிருந்து அழைப்புகள் வரப்பெற்றிருக்கிறது என்றால் இருபத்தி ஐந்தாயிரம் பேரும் ஏதாவது பாதிப்புக்குள்ளாகி நோயின் தன்மை அதிகரித்து எந்த வகையிலாவது நமக்கு உதவி கிடைக்கும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு தான் இந்த அமைப்பை தொடர்பு கொண்டிருப்பார்கள். ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு ஒரு மக நல்ல மகிழ்ச்சியை தந்த ஒரு நல்ல ஒரு திட்டமாக இது இருக்கிறது என்பதில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. டாக்டர் பரணிதரன் அவர்களை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாயிரம் பேர் மட்டுமல்ல, இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றாக நானும் கூட அவருடைய பேஷண்ட்டு தான். எனக்கும் ஒரு முப்பது ஆண்டுகளாக நான் டயபெட்டிக் பேஷண்ட். அதில் முப்பது ஆண்டுகளாக நீரிழிவு நோயின் தாக்கத்தை சந்தித்து அதோடவே வாழ்ந்து கொண்டிருப்பவன். சமீப காலமாக டாக்டர் பரணிதரன் அவர்களிடத்தில் தான் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக நான் சிகிச்சை பெற்று வருகிறேன்.
அந்த வகையில் திரு பரணிதரன் அவர்கள் இந்த நீரிழிவு நோயில் ஒரு மிகப்பெரிய நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர். காவேரி மருத்துவமனையில் மருத்துவமனையிலிருந்து இந்த நீரிழிவு நோய்க்கான இந்த பிரத்யேகமான இந்த நிகழ்வுகளின் மூலம் ஒரு சிறப்பான சேவையை ஆற்றி வருகிறார். அதற்காக நான் அவருக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு உலக அளவில் தமிழ்நாடு குறித்து பெருமதிப்புக்குரிய டாக்டர் அரவிந்தன் சார் பேசும்போது இங்கே சொன்னார், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மட்டுமல்ல, இன்றைக்கு உலகின் எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு மருத்துவ சேவைக்கு, மருத்துவ சுற்றுலாவுக்கு வருகிறார்கள் என்றாலும் அதில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் வருவது தமிழ்நாட்டிற்கு. இந்தியாவுக்கு வருகிற நூறு பேரில் இருபத்தி ஐந்து பேர் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள் என்று நான் இது நானாக சொல்லுகிற ஒரு தகவல் அல்ல, இந்தியாவின் இன்றைக்கு சுற்றுலாத்துறை இன்றைக்கு சொல்லியிருக்கிற ஒரு மகத்தான செய்தி. அந்த வகையில் ஆண்டொன்றுக்கு ஒரு பதினைந்து லட்சம் பேர் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு மருத்துவ சுற்றுலாவுக்காக வருகிறார்கள், மருத்துவ பயனை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவ சுற்றுலா பற்றிய ஒரு மிகப்பெரிய அளவிலான மாநாடு ஒன்றை நடத்தி உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அதில் கலந்து கொள்கிற வகையிலான ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறை, தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை ஒருங்கிணைந்து நடத்துகிற அந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு வந்து தகவல் அறிந்து பயன்பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே டாக்டர் அரவிந்தன் பேசும்போது சொன்னார், இந்த மருத்துவமனையில் மட்டும் எத்தியோப்பியாவிலிருந்து நூறு பேர் ஒவ்வொரு நாளும் இந்த மருத்துவ சேவையை இங்கே பெறுகிறார்கள் என்கின்ற அந்த நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டில் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து மக்கள் வருவது என்பது இன்றைக்கு அதிகரித்து வருகிறது. ஒரு எட்டு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலிருந்து யாராவது மருத்துவத்திற்கு வெளிநாடுகளுக்கு செல்வது என்கின்ற அந்த நிலை மாறி வெளிநாடுகளில் இருப்பவர்கள் ஏராளமான பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வருவது என்கின்ற வகையில் இந்த மருத்துவ கட்டமைப்பு, அரசு மற்றும் தனியார் மருத்துவ கட்டமைப்பு என்பது மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவிலான மருத்துவ கட்டமைப்பு தொடர்ந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக மேம்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். குறிப்பாக இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருந்தாலும் இந்த முப்பத்தி ஆறு மாநிலங்களிலும் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் மாநில அரசு மருத்துவமனையில் இல்லாத மருத்துவ உபகரணங்கள் தமிழ்நாட்டின் அரசு மருத்துவமனைகளில் இருக்கிறது. குறிப்பாக ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் ஒரு ரோபோட்டிக் கே கேன்சர் எக்யூப்மெண்ட் ஒன்று முப்பத்தி நாலரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாங்கி மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் தொடங்கி வைக்கப்பட்டது. இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அது மருத்துவ சேவை ஆற்றி வருகிறது. இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் அது இல்லை.
எய்ம்ஸ், நம்முடைய ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளில் மட்டுமே அது இருக்கிறது. மற்ற மாநில அரசு மருத்துவமனைகளில் அது இல்லாத ஒன்று. அதேபோல் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இருக்கிற டபுள் பலூன் என்ட்ராஸ்கோபி, அதேபோல் ஆட்டோ எம்ஆர்ஐ போன்ற அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் வேறு எந்த மாநில மருத்துவமனைகளிலும் இல்லாதவைகள் இன்றைக்கு தமிழ்நாடு மருத்துவமனைகளில் இருக்கிறது. இப்படி பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகள் இன்றைக்கு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இன்றைக்கு மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் வெளிநாடுகளில் இருப்பவர்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு மருத்துவ பயனை பெற வருகிறார்கள். குறிப்பாக டாக்டர் பரணிதரன் போன்ற அதி சிறப்பான மருத்துவ சேவையாற்றும் மருத்துவர்கள் இந்த அவரவர்கள் சார்ந்திருக்கிற துறையில் மிகப்பெரிய நிபுணத்துவத்தோடு பணியாற்றுகிற அந்த சிறப்பு இன்றைக்கு பல்வேறு தரப்பினரையும் இந்த தமிழ்நாட்டின் பக்கம் ஈர்க்கிற வகையிலான சிறப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நீரிழிவு நோய் என்பது மிகப்பெரிய அளவில் மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்று என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். நீரிழிவு நோய் தாக்கத்திற்கு பிறகு நம்முடைய லைஃப் ஸ்டைலை, வாழ்க்கை முறையை மாற்றி அதற்கேற்றாற்போல் வாழ பழகிக் கொள்வது மட்டும்தான் இதற்கு ஒரே தீர்வு என்பதை இன்றைக்கு அனைத்து மருத்துவர்களுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நானும் கூட நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டு முப்பது ஆண்டுகள் ஆகிறது. இன்னமும் ஒரு சரியான நிலையில் டாக்டருக்கு தெரியும், அவர் எதிரே அதிகப்படுத்தியும் சொல்ல முடியாது, குறைவாகவும் சொல்ல முடியாது. ஒரு சாதாரணமாகவே வேறு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு சீரான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் தினந்தோறுமான என்னுடைய உடற்பயிற்சி. இன்று காலை கூட ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தூரம் நடந்து ஓடி முடித்து தான் இந்த நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் குறைந்தது முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடுகிறேன், நடக்கிறேன். ஒவ்வொரு வருடத்திற்கு ஏறத்தாழ ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு நடந்து ஓடுகிறேன். ஒரு வருடம் ஒன்றுக்கு நான் நடப்பது ஓடுவது என்று முடிவெடுத்து ஒரே நாளில் ஒரே நேரத்தில் அதை செய்தால் டெல்லிக்கு போய் திரும்பி வந்து விடலாம், நடந்தே போய். அந்த அளவு அந்த தூரம் ஒரு ஆண்டொன்றுக்கு நான் நடந்தும் ஓடியும் கொண்டிருக்கிறேன். இப்போது அண்மையில் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தேன். அமெரிக்காவில் அமெரிக்கன் சைக்கியாட்ரிக் அசோசியேஷன் சார்பில் ஒரு பிரசிடென்ஷியல் அட்ரஸ் என்கின்ற வகையில் உரை நிகழ்த்துவதற்காக அங்கே சென்றிருந்த போது பக்கத்தில் இருக்கிற சான் பிரான்சிஸ்கோவில் நம்முடைய தமிழர்கள் ஏராளமான பேர் அங்கே இருக்கிறார்கள். ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று வெற்றி நடை ஓ ஒற்றி நடை ஓடு, தமிழ் தமிழ் வெற்றி நடை ஓடு என்கின்ற ஒரு மாரத்தானை தொடங்கி வைப்பதற்கு அழைத்து நான் போய் தொடங்கி வைத்து அங்கே என்னுடைய நூற்றி அறுபத்தி ஓராவது மாரத்தானை கடந்த மாதம் அமெரிக்காவில் ஓடி முடித்து விட்டு வந்தேன். இதை சொல்வதற்கு காரணம், எங்கே போனாலும் இந்த பயிற்சியை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் என்னுடைய நீரிழிவு நோய் அந்த தாக்கம் என்பது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாமல் முப்பது ஆண்டுகளாக இன்னமும் கண்ணாடி போடவில்லை, பெரிய அளவில் ப்ரெஷர் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு சகஜ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி உடற்பயிற்சியெல்லாம் இல்லாதவங்க ஒரு முப்பது வருடம் நீரிழிவு நோய் தாக்கத்தால் இருப்பவர்களுக்கு பெரிய பாதிப்புகள் எல்லாமே கூட வரும். சிறுநீரக பாதிப்பு, கண் பார்வை பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது எதுவுமே இல்லாமல் முப்பது வருஷமாக இருக்கிறதுக்கு காரணம் இன்றைக்கி நான் இந்த தினந்தோறும் எடுக்கிற அந்த உடற்பயிற்சி. இதைத்தான் அமெரிக்கன் சைக்காட்ரிக் அசோசியேஷன் மீட்டிங்லேயும் கூட எங்களுடைய இந்த ஒரு மூன்று நான்கு கல்லூரிகள் இணைந்து நடத்திய மன வலிமைக்கும் உடல் வலிமைக்கும் இருக்கிற அந்த ஒற்றுமை குறித்தான விளக்கங்களை அமெரிக்காவில் எடுத்து சொல்லியிருக்கிறோம். இப்படி தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த தொற்றா நோய்களில் மிகவும் முக்கியமானது இந்த நீரிழிவு நோய். அந்த வகையில் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி ஒரு திட்டத்தை தொடங்கினார்கள். அந்த திட்டத்துக்கு பெயர் தான் மக்களை தேடி மருத்துவம். இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின்படி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற, குறிப்பாக diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis இந்த ஐந்து வகை நோய் பாதிப்புகளுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த திட்டம் என்பது இன்றைக்கு ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் பயனாளர்களுக்கு பலன் தந்திருக்கிறது. அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி நியூயார்க் நகரில் இருக்க நியூயார்க் நகரில் ஐநா சபையின் பொதுக்கூட்டம் ஒன்று கூடி அன்றைக்கு உலகம் முழுவதிலும் இந்த நீரிழிவு நோய் உட்பட்ட உட்பட இந்த தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதில், மருத்துவம் பார்ப்பதில் எந்த பகுதி சிறப்பாக செயல்படுகிறது என்று அவர்கள் ஆராய்ந்த போது தமிழ்நாடு மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மூலம் ரெண்டு கோடியை தாண்டிய பயனாளர்களுக்கு பலன் தந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் கடந்த ஆண்டுக்கான United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருதை தமிழ்நாட்டிற்கு ஐநா சபை தந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி அரசு மட்டுமல்லாது தனியார் அமைப்புகளும் ஒருங்கிணைந்து இந்த நோய் பாதிப்புகளுக்கு எதிராக நடத்துகிற போராட்டத்திற்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றியும் கிடைத்து வருகிறது. தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவிலான பெயரும் கிட்டி வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு பெருமதிப்பிற்குரிய டாக்டர் அரவிந்தன் அவர்களும் பெருமதிப்பிற்குரிய நம்முடைய பரணி சார் அவர்களும் பேசும்போது எடுத்து சொன்னதைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் திங்களில் கொரோனா உச்சகட்டத்தில் இருந்த நேரம், கொரோனாவின் ஒரு பெரிய அளவிலான பாதிப்பை உருவாக்கிய இன்னொரு அதனுடைய உருமாற்றம் பெற்ற வைரஸ் டெல்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரலில் பெரிய அளவில் டெல்டா பாதிப்புகள் தாண்டவமாடிய நேரம். அந்த நேரத்தில் இப்படி ஒரு முயற்சியை எடுத்து ஒரு ஹெல்ப்லைனை தொடங்கி இருப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இது தொடங்கியதற்கு பிறகு விட்டு விட்டிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ஐந்தாம் தேதி ஐநா சபை நம்முடைய டபிள்யூஹெச்ஓவின் தலைமை இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் இந்த கொரோனா எமர்ஜென்சி என்கின்ற அந்த நிலையிலிருந்து அதை வாபஸ் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் நம்முடைய டாக்டர் பரணிதரன் அவர்கள் கொரோனாவுக்காக தொடங்கிய இந்த சேவையை வாபஸ் பெறாமல் இன்னமும் ஆயிரத்தி ஐநூறு நாட்களை கடந்து வைத்து கொண்டிருப்பது என்பது இதிலிருந்து தெரிய வருவது இன்னமும் நாம் வைரஸ் பாதிப்புகளோடு தொடர்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துகிற ஒன்றாகத்தான் இது இருக்கிறது. டாக்டர் சௌமியா சாமிநாதன், டபிள்யூஹெச்ஓவின் தலைமை இயக்குனர், தலைமை விஞ்ஞானிகளில் ஒருவராக இருந்த டாக்டர் சௌமியா சாமிநாதன் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பேட்டியில் கூட சொன்னார், கொரோனா என்கின்ற பாதிப்பு corona alpha, beta, delta, delta plus, gamma, kappa, Omicron இப்படி பல்வேறு உருமாற்றங்களை தொடர்ந்து வரு பெற்று வருகிறது என்று சொன்னபோது அவர் சொன்னது, இனிமேல் இது போன்ற வைரஸ்களோடு தான் நாம் வாழ்ந்தே தீர வேண்டும், இதிலிருந்து நாம் மீண்டு விட்டோம் என்று பொருள் கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் தான் இப்பொழுது ஒரு மாத காலமாக மீண்டும் கொரோனா பாதிப்புகள் கூட தொடங்கி இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்றாலும் கூட நான் தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலமாக தமிழ்நாட்டில் பரவி வருகிற இந்த கொரோனா பாதிப்பு, இந்தியா முழுமைக்கும் பரவி வருகிற இந்த கொரோனா பாதிப்பு, ஒரு பத்தொன்பது மாதிரிகளை எடுத்து பூனேவில் இருக்கிற வைராலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி அங்கிருந்து பரிசோதனை செய்ததில் இது ஒரு ஒமிக்ரானில் ஒரு வகை பெரிய அளவிலான பாதிப்பு இல்லாதது, மிதமான தொற்று, இதனால் பெரிய பாதிப்புகள் இல்லை என்கின்ற வகையில் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த காலை கூட நான் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன், இதற்காக நாம் பெரிய அளவில் அச்சப்பட வேண்டியதில்லை. ஒரு ஆயிரத்தி இருநூத்தி பதினாலு முதியோர்களிடத்தில் தமிழ்நாட்டில் அவர்களுக்கான அந்த உடற்பரிசோதனைகளை, குறிப்பாக அவருடைய நோய் எதிர்ப்பு சக்தியை கணக்கிட்டு பார்த்தபோது தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம் பேர் தமிழ்நாட்டில் நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் அந்த பாதிப்புகள் எதிர்காலத்தில் வராது என்கின்ற அந்த ஒரு நிலையை எடுத்து சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது பரவி வருகிற இந்த கொரோனாவால் பெரிய அளவில் நாம் பதட்டப்பட வேண்டியது இல்லை. என்றாலும் கூட வயது முதிர்ந்தவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், அதேபோல் கர்ப்பிணி தாய்மார்கள், இணை நோய் பாதிப்புள்ளவர்கள் போன்றவர்கள் பொது இடங்களில் கூடும்போது மட்டும் இந்த முகக்கவசம் போன்றவற்றை அணிவது நல்லது என்று சொல்லியிருக்கிறோம். இது சட்டம் அல்ல, ஒரு பெரிய கட்டாயம் அல்ல, என்றாலும் நல்லது என்று சொல்லியிருக்கிறோம். இந்த நிலையிலும் இது போன்ற ஒரு ஹெல்ப்லைன் என்பது நோய் பாதிப்புகள் இல்லாத நிலையிலும் மிதமாக இருக்கிற நிலையிலும் கூடுதலாக இருந்த நிலையிலும் கூட இது தொடர்ந்து இந்த சேவையை திரு பரணிதரன் அவர்கள் காவேரி மருத்துவமனையின் வாயிலாக இது செய்திருப்பது என்பது பாராட்டுக்குரிய ஒன்று. இது இன்னமும் தொடர்கிறது. அந்த வகையில் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை காவேரி மருத்துவமனையின் நிர்வாகத்திற்கும் டாக்டர் பரணிதரன் அவர்களுக்கும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.